ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, எத்தனையோ கடவுள்களை தொடர்ந்து வழிபட்டு கொண்டேதான் இருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு வாழ்க்கையில நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து ஒரு விடுதலையோ அல்லது ஒரு விமோச்சனமோ எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவே இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்கிறவங்களுக்காகத்தான் இந்த பதிவு. நம்முடைய யூடியூப் சேனல்லையே நிறைய இறைவனுடைய வழிபாடுகளை பத்தி நம்ம சொல்றோம். அப்ப நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல ஒரு விஷயம் சொல்றீங்க, நாங்க வந்து இந்த பூஜை பண்றோம், நாங்க இந்த வழிபாடு பண்றோம், ஆனாலும் எங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு குழந்தைக்காக சஷ்டி விரதம் இருங்க அப்படின்னு சொன்னா கூட சிலர் நாங்க அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பேரு இல்லை. கல்யாணத்துக்கு இதை படிங்க அப்படின்னா கூட நாங்க படிச்சுட்டு தாமா இருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு அது பலனளிக்கவில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அதே மாதிரி நான் வெளியில நிகழ்வுகளுக்கு போகும்போதும் நிறைய பேர்கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயம் வருது. நான் பல ஆண்டுகளாக சொற்பொழிவு செய்யும் போதும் சரி, அல்லது நம்முடைய பதிவுகள்லையும் பல நேரங்கள்ல நான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த நான் சொல்லியிருக்கிறேன். எப்போதுமே நம்முடைய தேவைகள் என்பது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டேதான் போகிறது. அந்த தேவைகளையும் நாம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? உடனடியாக நமக்கு அதனுடைய பலன் கிடைத்து விட வேண்டும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். நாம நினைக்கிறது சரி, நாம கேட்கறது சரி, எல்லாம் சரிதான். ஆனா நம்முடைய வினைகளின் அளவு என்ன, அந்த வினைகள் தீருகிற அளவுக்கு நாம் நம்பிக்கையோடு ஒரு தெய்வத்தை பற்றி வழிபாடு செய்கிறோமா அப்படிங்கிறது தானே அங்க கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ நம்முடைய தேவைகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதிகரித்து கொண்டே போகிறது. அந்த அதிகரித்து கொண்டே போகக்கூடிய தேவைகளுக்கு யாரெல்லாம் எதை சொன்னாலும் அதை உடனே கேட்கணும் அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க சொல்றாங்க, அக்கா இந்த கோயிலுக்கு போங்க உடனே நல்லது நடக்கும் அப்படின்னு. நாமளும் அந்த கோயிலுக்கு போவோம். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போயிட்டு இருப்போம். அதுக்கப்புறமா இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, அம்மா இந்த ஊர்ல ஒரு கோயில் இருக்கு அங்க போய் கும்பிடுமா அப்படின்போம். அதையும் போய் செய்வோம். அப்புறம் இதை செய்யுங்க அதை செய்யுங்க, இங்க போங்க அங்க போங்க, இப்படி கும்பிடுங்க அப்படி கும்பிடுங்கன்னு ஒவ்வொருத்தவங்களும் ஒன்னொன்னு சொல்ல, அந்த ஒன்னொன்னையும் நான் செய்யறேன் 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 செய்யறேன்னு செஞ்சு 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 இத்தனை தெய்வத்தை நான் கும்பிட்டேன், ஆனா எந்த தெய்வமும் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றவில்லை அப்படின்னு ஒரு பொதுவாக பேசுகிற வழக்கம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட வந்துருச்சு. சரி, அப்ப நீங்க என்னதாம்மா சொல்றீங்க அப்படின்னா, எப்பயுமே நான் உங்களுக்கு சொல்ற விஷயம்தான், ஒன்றை நீங்கள் இறைவனிடத்தில் கேட்பதாக இருந்தால் அந்த ஒன்றில் உறுதியாக இருந்து கேட்க வேண்டும். ஒரு தெய்வத்தை பற்றி நீங்கள் கேட்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க இப்படி எடுத்துக்கோங்களேன், ஒரு பையன் ஆறாவது படிக்கிறார். ஆறாவது படிக்கிற பையன் இந்த பள்ளியில சரியா படிக்கல அப்படின்னு கொண்டு போய் ஒரு மூணு மாசத்திலேயே இன்னொரு பள்ளியில கொண்டு போய் சேர்த்தாங்க.
இன்னொரு பள்ளியில சேர்த்தா என்ன ஆகும்? அங்கேயும் அந்த பையன் ஆறாவது தான் படிப்பார். ஆறாவது இன்னொரு மூணு மாசம் படிச்சு பார்த்தாங்க, அரை பரீட்சை வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறமும் அந்த பையன் ஒன்றும் சரியாலாம் படிக்கல, இந்த பள்ளிக்கூடம் சரியில்லை அப்படின்னு கொண்டு போய் இன்னொரு பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறாங்க. அங்கேயும் அந்த பையன் ஆறாவது தான் படிப்பாரு. இப்படி பல பள்ளிகளை நீங்கள் மாற்றினாலும் பையன் படிக்கிறது என்னவோ சுமாராதான் படிக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரிய போறதே கிடையாது. நாம இந்த பள்ளி சரியில்லை, அந்த பள்ளி சரியில்லை, அந்த பள்ளி சரியில்லைன்னு மாத்தி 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 அவன் படிக்கிற ஆறாவதையே ஆறு ஸ்கூல்ல மாத்தினாலும் அவன் ஆறு இடத்துலயும் அதே தான் படிக்க போறான். நம்ம வாழ்க்கையிலயும் அதே மாதிரி தான். இந்த கஷ்டத்தை இவ்வளவு நாள் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம்முடைய கர்ம வினை. இந்த கர்ம வினைகளை தீர்ப்பதற்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த கடவுளை போய் நம்ம கும்பிட்டோமா, ஆ சரி வா, அப்புறம் இந்த சாமியை கும்பிடு, அப்புறம் இந்த சாமியை கும்பிடு, அப்புறம் இந்த சாமியை கும்பிடு அப்படின்னு மாற்றி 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 நாம் வழிபட்டு பார்க்கிறோம். தெய்வம் ஒன்றே. இதை யார் சொல்லாம இருக்கிறா? எல்லாருமே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. திருமூலர்ல ஆரம்பிச்சு திருவாசகத்தை சொன்ன மாணிக்க வாசகர்ல இருந்து எல்லா அடியார்களும் இறைவன் ஒன்றே, பல்வேறு ரூபங்கள்ல நமக்கு இருக்கிறார். ஏதாவது ஒரு தெய்வத்தை இறுக பற்றி கொண்டு நம்பிக்கையோடு அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை என்பது நமக்கு ஏன் வருவது இல்லை? அதுதான் முதல் கேள்வி இல்லையா? அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு தெய்வம், முருகனை கும்பிடுறீங்களா, முருகனை முழுசா நம்புங்க. சிவபெருமானை கும்பிடுறீங்களா, சிவபெருமானை முழுசா நம்புங்க. இல்லைங்க என்ன நரசிம்மர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நரசிம்மர் என்னை காப்பாத்துவார் நான் நம்புறேன், நரசிம்மரை முழுசா நம்புங்க. எந்த தெய்வ வழிபாடாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நூற்றுக்கு நூறு சதவீதம் முழுமையாக நாம் நம்பியே ஆகணும். இந்த தெய்வம் என்னை நிச்சயமாக காப்பாற்றும் அப்படின்னு நம்பணும். அப்படி நம்பிக்கையோடு வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாதான் அந்த வழிபாடு நமக்கு முழுமையான பலனை பெற்றுத்தரும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், வெறும் வழிபாட்டோடு மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான யோசனையில நம்ம இருப்போம். தெய்வத்தின் தேடுதலிலேயே நாம் நின்று விட்டால் அந்த தேடலை எப்படி நிவர்த்தி செய்யறது அப்படிங்கிற வாழ்க்கையினுடைய தேடல் இல்லாம போயிடும். இப்போ உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கோங்களேன், இப்போ ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லை, அவங்க என்ன பண்றாங்க, பத்து வருஷமா நாங்க வந்து கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறோங்க, எங்களுக்கு குழந்தை பிறக்கும். சரிங்க, மருத்துவர்கிட்ட போனீங்களா? இல்லைங்க, கடவுள் எங்களுக்கு குழந்தை கொடுப்பாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னா கடவுளே நேரடியாக வந்து ஏதாவது செய்ய முடியுமா? அப்ப கடவுள் காட்டுகிற வழி என்ன? மருத்துவம். கடவுள் என்பது ஏதாவது ஒரு வழியை நம்மளுக்கு காட்டுவார், இந்த வழியில போ அப்படின்னு சொல்லுவார். அப்படி அவர் காட்டுகிற வழியாக அந்த மருத்துவத்தை தேர்வு செய்யணும். அங்கேயும் கடவுள் தான் நமக்கு இருந்து உதவி செய்கிறார் அப்படிங்கிறத நாம முழுமையாக நம்பணும். ஏன் தெரியுமா? இன்றைக்கு விஞ்ஞானம் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் ஐயுஐ, ஐவிஎஃப் இந்த மாதிரி நிறைய வளர்ச்சியை நம்ம விஞ்ஞானத்துல பார்த்தா கூட செயற்கையாக நாம அந்த கருமுட்டையையும் விந்தணுவையும் சேர்த்தாலும் அது சேரணும், அது கர்ப்பப்பையில வச்சா அது வளரணும், அது முழுமையாக வளர்ச்சி அடைந்து அது ஒரு குழந்தையாக மாறணும். இதெல்லாம் கடவுள் தானே செய்யறாரு. அப்போ வழிதான் இறைவன் மருத்துவத்தை காட்டுகிறார். அந்த மருத்துவத்துறையில் நாம் பயணித்தோம் அப்படின்னா அங்கே இறைவன் வந்து இருந்து நமக்கு அனுக்கிரகம் என்பதை செய்கிறார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இறைவனுடைய வழிகாட்டுதலாக அதை எடுத்துக்கொண்டு போய் அந்த மருத்துவத்தை செய்து அதுல தெய்வ நம்பிக்கையோடு நாம் முயற்சி செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் அப்படிங்கிறது பலிக்கும். இப்ப நிறைய பேருக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு, உடனே கடவுள் ஏங்க செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு. இறைவன் நமக்கு காட்டுகிற அருள் அப்படிங்கிறது என்ன மாதிரி? எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு எளிமையான உதாரணமா நான் சொல்றேனே, கடவுளுடைய அருள் என்பது ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனா அந்த அருள் ஒரு அறுசுவை உணவை போன்றது அப்படிங்கிறத எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிறது என்ன பண்ணும்? சாப்பிடும்போது வாய்க்கு நல்லா இருக்கும், ஆனா அதுக்கப்புறம் அது உடம்புக்கு எவ்வளவு பிரச்சனை பண்ணுங்கிறது தெரியாது. ஆனா இறைவனுடைய அருள் என்பது எது போல? அறுசுவை உணவை போல. நம்முடைய வினைக்கு ஏற்ப நாம என்ன செஞ்சிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இங்க நமக்கு என்ன கிடைக்கும்? இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு எல்லாமே நமக்கு கிடைக்கும். பாவக்காய் கசக்கும் தான், ஆனா அது உடம்புக்கு எவ்வளவு நன்மையை தரும். அது மாதிரி இறைவனுடைய அனுக்கிரகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும்னா இடையறாது நாம அந்த இறைவனை இறுக பிடித்து வழிபாடு பண்ணணும். அப்போ இறைவன் என்ன பண்றாரு? சோதனை என்கின்ற கசப்பை நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து பார்க்கிறார். சோதிக்காம ஒரு மாணவனை எப்படிங்க அடுத்த கட்டத்துக்கு தேர்வு பண்றது? ஒரு பள்ளியிலேயே அது நடக்க மாட்டேங்குதே. ஒரு பள்ளியில கொண்டு போய் குழந்தைங்களை சேர்த்த உடனே சேர்ந்துட்டீங்களா, ஒரு ஆறு மாசம் படிச்சிட்டீங்களா, போங்க அடுத்து ரெண்டாவதுக்கு போயிடுங்க, இன்னொரு எட்டு மாசம் படிச்சீங்களா மூணாவதுக்கு போயிடுங்க அப்படின்னு யாராவது இங்கிருந்து அங்க அங்கிருந்து அங்க அங்கிருந்து அங்கன்னு குழந்தைங்களை அனுப்புறாங்களா? இல்ல இல்ல. முதுகெலும்பு ஒடிய பள்ளிக்கூடத்துக்கு புத்தகத்தை தூக்கிட்டு போதுங்க, ராத்திரி பகலா உட்கார்ந்து படிக்குதுங்க. ஏன்? பரீட்சைன்னு ஒண்ணு வருது, சோதனைன்னு ஒண்ணு வருது. சோதனை கடவுள் எதுக்கு கொடுக்கிறாரு? நாம் அந்த சோதனை காலத்தில் எப்படி நடக்கிறோம் என்று இறைவன் நமக்கு வைத்து பார்க்கக்கூடிய பரீட்சை அது. ஒழுக்கமா நடக்கிறோமா? அப்ப கூட நாம தெய்வ நம்பிக்கையில இருக்கிறோமா? அப்ப கூட நாம தீய வழியில போகாம நாம நல்ல வழியை கடைபிடிக்கிறோமா? இன்னமும் அவன் என் காலை முழுமையாக பிடித்திருக்கிறானா என இறைவன் சோதித்து பார்க்கிற காலம்தான் நமக்கு துன்பமாக அமைகிறது. இந்த சோதனை காலம் அப்படிங்கிறது நம்முடைய வினைக்கு ஏற்ப முன்ன பின்ன அமையுமே தவிர கண்டிப்பாக சோதனை காலத்தில் நீங்கள் உறுதியோடு நம்பிக்கையோடு அந்த தெய்வத்தை வழிபட்டு பாருங்கள். ஒரு இன்பமயமான வாழ்க்கையை இறைவன் நிச்சயமாக நமக்கு தருவார். எப்படி அந்த சோதனை பரீட்சை எழுதிய குழந்தைகள் அதனுடைய ரிசல்ட் தெரிஞ்சு நான் இவ்வளோ மார்க்ல நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த குழந்தைங்க சந்தோஷப்படும் போது ஒரு உண்மையான மகிழ்ச்சி எப்போ அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து நம்ம பாக்குறோமோ அது மாதிரிதான் இறைவன் நம்மை சோதிக்கிற போது அவன் திருவடியை விடாம இறுக பிடிச்சு நீ என்ன வேணா பண்ணு, உன்னை தவிர நான் வேற யார்கிட்டையும் போக மாட்டேன், எனக்கு வேற யார் இருக்கிறா, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? உன்னுடைய சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த சோதனையிலிருந்து மீளக்கூடிய தன்மையை நீயே எனக்கு தர வேண்டும் அப்படின்னு அவன்கிட்டே தான் நம்ம போய் சொல்ல முடியும். ஒரு தாய் குழந்தை தவறு செய்கிறதே என்று அடித்து விடுகிறாள். தாய் அடித்து விட்டாளே அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தை இன்னொருத்தரை கட்டி பிடிச்சிட்டு அழறதே கிடையாது. என்ன, அடித்த தாயையே கட்டி பிடிச்சிட்டு ஒரு குழந்தை அழுவுது. ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் ஒரு குழந்தைக்கு இருக்கக்கூடிய அன்பும் நமக்கு கடவுள் மேல் இருந்தால் நிச்சயமாக இறைவன் நம்மை துன்பங்களில் இருந்து விடுதலை செய்வார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால நான் இந்த கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு இன்னும் ஒண்ணும் கிடைக்கல, நான் இந்த கடவுளையும் கும்பிட்டேன் எனக்கு ஒண்ணும் கிடைக்கல அப்படின்னு சொல்றதை நிறுத்திட்டு எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்டமோ அந்த தெய்வத்தை இறுக பிடிங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் அவரை மட்டும் நீங்க உற்றவே உற்றாதீங்க. அந்த கடவுள் நிச்சயமாக சோதனை என்கின்ற நெருப்பில் உங்களை புடம் போட்ட தங்கம் போல் மாற்றி ஒளிர்கின்ற தங்கமாக இறைவன் நிச்சயமாக அருள் புரிவார் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதைத்தான் அருளாளர்களினுடைய வாழ்க்கை வரலாறுகள் நமக்கு நிறையவே சொல்லுகிறது. இந்த பதிவை நீங்க நினைவுல வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் நமக்கு இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பம் வருதோ அப்பெல்லாம் இந்த வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிச்சயமாக இறைவனுடைய அருள் அப்படிங்கிறத ஒரு நாள் இன்பமாக நாம எல்லாரும் அனுபவிக்கலாம். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நிறைய பேர் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் அனுப்புங்க. அவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. போடுகிற பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.